இப்போ ஆப்பிரிக்காவோட அரசியல் வரைபடத்தையே ஒருத்தர் மாத்தி வரைஞ்சிட்டு இருக்காரு. அவர் பேரு கேப்டன் Ibrahim Traoré. இவரோட எழுச்சி அந்த கண்டத்தையே உலுக்கிட்டு இருக்கு. யார் இவர்? ஏன் இவ்ளோ முக்கியமா பார்க்கப்படுறாரு? வாங்க, இவரோட கதையை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்களேன், ஒரு நாட்டு தலைவர் மேல 18 கொலை முயற்சியா? இந்த ஒரு கேள்வியே போதும் அவர் எவ்ளோ பெரிய ரிஸ்க் எடுக்கிறாரு, எவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்காருன்னு புரிஞ்சுக்க.
ஆனா இது வெறும் ஒருத்தரோட கதை மட்டும் கிடையாதுங்க. மேற்கு ஆப்பிரிக்கா முழுசும் மாலி, கினியா, நைஜர்னு ஒரு ராணுவ புரட்சி அலையே வீசிட்டு இருக்கு. இந்த ஒட்டுமொத்த இயக்கத்தோட மைய புள்ளியா ட்ராரே இருக்காரு. இது ஒரு பெரிய மாற்றத்தோட தொடக்கம்.
சரி, முதல்ல நாம பார்க்க போறது உலகின் இளம் தலைவர்.
ஆனா ட்ராரேயோட எழுச்சிய புரிஞ்சுக்க நாம முதல்ல புர்கினா பாசோவோட வரலாற்றையே ஆட்டி படைக்கிற ஒருத்தரை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஒரு புரட்சி தலைவர். அவரோட மரபு இன்னைக்கு மறுபடியும் உயிர் பெற்றிருக்கு.
அடுத்ததா ஒரு புரட்சியின் நிழல். ஆமா, ட்ராரேவை புரிஞ்சுக்கணும்னா நாம தாமஸ் சங்கரா பத்தி தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ட்ராரேயோட பல நடவடிக்கைகள் நேரடியா அவரை பார்த்து செஞ்ச மாதிரி இருக்கும். நீங்களே பாருங்க.
தாமஸ் சங்கரா ஒரு காந்த சக்தி கொண்ட தலைவர்னு சொல்லலாம். தன்னிறைவையும் சமூக நீதியையும் நோக்கி ஒரு பெரிய பயணத்தை ஆரம்பிச்சாரு. நாட்டுக்கு புது பேர் வச்சது அதுல ஒரு சக்தி வாய்ந்த முதல் படி, அவ்வளவுதான்.
சங்கராவோட சீர்திருத்தங்கள் எவ்வளவு பரந்து விரிஞ்சதுன்னு பாருங்களேன். தடுப்பூசி முகாம்கள், பெண்களோட உரிமைகள், ஊழல் ஒழிப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்புன்னு எல்லாத்துலயும் கவனம் செலுத்தியிருக்காரு. இந்த நடவடிக்கைகள் அவருக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துச்சு.
இது வெறும் பேச்சில்ல. இந்த நம்பரை பாருங்க. விவசாயத்துல கவனம் செலுத்தினதால வெறும் 3 வருஷத்துல தானிய உற்பத்தி 75% அதிகரிச்சிருக்கு. இது எவ்ளோ பெரிய விஷயம் தெரியுமா?
சங்கராவோட சித்தாந்தத்தை இந்த ஒரு வரி மொத்தமா சொல்லிரும். வெளிநாட்டு உதவி ஒரு நாட்டோட இறையாண்மையை எப்படி பாதிக்கும்னு அவர் ரொம்ப தெளிவா இருந்தாரு.
ஆனா பாருங்க, துரதிருஷ்டவசமா சங்கராவோட புரட்சி ரொம்ப மோசமான ஒரு முடிவுக்கு வந்துச்சு. அவரோட ரொம்ப நெருங்கிய நண்பரே அவரை கொன்னுட்டாரு. இந்த சதிக்கு பின்னால பிரான்ஸ், ஐவரி கோஸ்ட் மாதிரி வெளிநாட்டு சக்திகளும் இருந்ததா சொல்லப்படுது.
அடுத்ததா திசை மாறிய தேசம். சரி, சங்கரா இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் ட்ராரே வர்றதுக்கு நடுவுல பல வருஷம் என்னதான் ஆச்சு? அது ஒரு ஆழமான ஸ்திரமற்ற காலம்.
கம்போரே கிட்டத்தட்ட 27 வருஷம் ஆட்சி செஞ்சாரு. ஆனா அது ஒரு தேக்க நிலைதான். அப்புறம் மக்கள் புரட்சியில அவரை தூக்கி எறிஞ்சாங்க. ஆனா அதுக்கப்புறமும் நாட்டுல அமைதி வரல. ஜிஹாதி கிளர்ச்சிகள், அரசியல் குழப்பம்னு நாடு தள்ளாடிட்டு இருந்துச்சு. இதுதான் ட்ராரி மாதிரி ஒருத்தர் உள்ள வர்றதுக்கு ஒரு பெரிய வெற்றிடத்தை உருவாக்குச்சு.
இப்போ நாம மறுபடியும் நிகழ்காலத்துக்கு வருவோம். கேப்டன் பொறுப்பேற்கிறார். அந்த அதிகார வெற்றிடம் தான் நம்மள இப்ராஹிம் ட்ராரேயோட எழுச்சிக்கு கூட்டிட்டு வருது. அவர் எப்படி ஆட்சிக்கு வந்தாருன்னு பார்க்கலாம்.
இந்த இளம் கேப்டன் எப்படி படிப்படியா அதிகாரத்துக்கு வந்தாருன்னு பாருங்க. முதல்ல வேறொரு ராணுவ புரட்சிக்கு சப்போர்ட் பண்ணாரு. ஆனா அந்த தலைமை பாதுகாப்பு நிலைமைய சரி செய்யலன்னு தெரிஞ்சதும் நானே களத்துல இறங்குறேன்னு முடிவு பண்ணிட்டாரு. அவரோட வார்த்தைகள்ல சொல்லணும்னா, தடுமாறிட்டு இருந்த போர் முயற்சிய காப்பாத்த இத செஞ்சதா சொன்னாரு.
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடக்குது. ட்ராரே இதுக்கு முன்னாடி வந்த ராணுவத் தலைவர்கள் மாதிரி இல்லாம தன்னை ரொம்பவே வித்தியாசப்படுத்தி காட்டுறாரு. தன்னை ஜெனரலா உயர்த்திக்கல, அதிபர் சம்பளத்தை வேணான்னு சொல்லிட்டாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவர் மேல மக்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கைய உருவாக்குச்சு.
பாதுகாப்புக்கு டிராரே செஞ்ச ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, 50,000 பொது மக்களை வச்சு ஒரு தன்னார்வ படைய உருவாக்கினது. யோசிச்சு பாருங்க, 50,000 பேர். நாட்டோட பாதுகாப்புல எல்லாருமே பங்கெடுக்கணுங்கிறது தான் அவரோட திட்டம்.
சரி, நாம இப்ப கதையோட கடைசி ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்துட்டோம். ஒரு புதிய கூட்டணிய உருவாக்குதல். இதனாலதான் ஒட்டுமொத்த உலகமே இப்போ புர்கினா பாசோவை உத்து பாக்குது.
ட்ராரேயோட துணிச்சலான மூவ்ஸ் எல்லாமே இன்டர்நேஷனல் லெவல்ல தான். அவர் புர்கினா பாசோவோட வெளியுறவு கூட்டணிகளையே தலைகீழா மாத்திட்டு இருக்காரு. இதோட தாக்கங்கள் ரொம்பவே பெருசு.
அவர் எவ்வளவு உறுதியா இருந்தாருன்னு பாருங்க. பல வருஷமா அங்க இருந்த பிரான்ஸ் படைகளை வெளியே போங்கன்னு சொல்லிட்டாரு. பிரான்ஸ் தூதரை வெளியேத்தினாரு. அவங்க மீடியாவையும் பேன் பண்ணிட்டாரு. முன்னாள் காலனித்துவ சக்தியான பிரான்சுடனான உறவுகளை ஒரே அடியா துண்டிச்சிட்டாரு.
பிரான்ஸ வெளியே அனுப்பிட்டு சும்மா இல்ல, உடனே புது கூட்டணிகளை உருவாக்க ஆரம்பிச்சிட்டாரு. மாலி, நைஜர் மாதிரி ராணுவ ஆட்சி நடக்கிற பக்கத்து நாடுகள் கூட சேர்ந்து ஒரு கூட்டணி. இன்னொரு பக்கம் ரஷ்யா கூட நெருக்கத்தை அதிகப்படுத்துறாரு.
இந்த ஒரு கோட் ட்ராரேயோட மொத்த சித்தாந்தத்தையும் நமக்கு புரிய வச்சிடும். அவங்களுக்கு தேவையெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், தன்னாட்சி. வேற யாரும் தலையிடக்கூடாது.
அப்போ நாம கடைசியா கேட்க வேண்டிய கேள்வி இதுதான். ட்ராரே செய்யறதுதான் ஆப்பிரிக்க இறையாண்மையோட எதிர்காலமா? இத ஆப்பிரிக்காவுக்கு ஒரு புது விடியல கொண்டு வருமா? இதற்கான பதில காலம்தான் சொல்லணும்.